Cuddalore மாநகராட்சி ஊழியர்கள் கடப்பாறையுடன் சென்று வீடுகளில் வரி வசூல் செய்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பெருநகராட்சியாக மாற்றப்பட்ட Cuddalore மாநகராட்சி பல கோடி ரூபாய் வரி பாக்கியுடன் செயல்பட்டு வருகிறது. இதனால் நிலுவை வரிகளை வசூல் செய்வதில் மாநகராட்சி அதிகாரிகள் தீவிரம் காட்டி வருகின்றனர். வரியை கட்டுவதில் கால அவகாசம் கேட்டு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்த நிலையில் வரி செலுத்த மறுத்த வீடுகளின் குடிநீர் இணைப்புகள் துண்டிக்கப்படுவது தொடங்கியது. ஆனால் பெரிய தொகை வரி பாக்கி வைத்துள்ளவர்களின் வீடுகளுக்கு அதிகாரிகள் செல்லாமல் குறைந்த தொகை நிலுவை உள்ளவர்களை மட்டுமே இலக்காக கொண்டிருப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். சமூக வலைதளங்களில் பரவிய வீடியோவில் மாநகராட்சி ஊழியர்கள் ஒரு வீட்டிற்கு சென்று உடனே வரி செலுத்த வேண்டும், இல்லையெனில் வீட்டை இடிப்போம் என மிரட்டும் காட்சி இடம்பெற்றிருந்தது. இதனால் Cuddalore மக்களிடையே கடும் எதிர்ப்பும் பரபரப்பும் ஏற்பட்டது. இதுகுறித்து மாநகராட்சி ஆணையர் அனு IAS கூறுகையில், நிலுவை வரிகளை வசூலிக்க அதிகாரிகளுக்கு உத்தரவுகள் வழங்கப்பட்டுள்ளன. ஆனால் மக்கள் மீது அழுத்தம் கொடுக்கவோ அடாவடி முறை நடைமுறைப்படுத்தவோ எத்தகைய உத்தரவுகளும் இல்லை. வீடு இடிப்பு மிரட்டல் உள்ளிட்ட சம்பவங்கள் எனது கவனத்திற்கு வந்துள்ளன. இந்த விவகாரத்தில் 2 மாநகராட்சி ஊழியர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அவர்கள் பணியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர் என அறிவித்துள்ளார். இந்த சம்பவம் Cuddalore மாநகராட்சி மக்களிடையே கடும் எதிர்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மேம் கையில் இல்லை, எங்கள் சார் ஊருக்கு போயிருக்காங்க, வந்த உடனே கட்ட சொல்கிறேன்னு காலையில் ப்ராப்பராக சொன்னா இல்லையான்னு கேளுங்க.
மேடம் நீங்க சொல்றீங்க மேடம், எங்களுக்கு அங்க ப்ரெஷர் அதிகமா இருக்கு மேடம்.
மேம் இங்கே வாங்க மேம். மேம் காலையில் வந்தீங்களா?
ஏங்க அவங்க சொல்லிட்டாங்க, அவங்க என்ன சொன்னாங்களோ அவங்க சொல்லிட்டாங்க. அவங்க கட்டுறேன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க.
இதுக்கு முன்னாடி அவங்க வந்து கேட்டப்ப.
அவங்க நேத்து.